வாழ்க வளமுடன். வேதாத்திரியத்தின் வழியாக நமக்கு கிடைக்கும் மூன்றாவது தியானம் என்ற அகத்தவமே துரியம் என்பதாகும். அக்காலம் முதல் இக்காலம் வரை யோகத்தில் முடிவான நிலையும் உச்ச நிலையும் துரியம் என்ற தியானமே ஆகும். சகஸ்ரதாரா என்ற 1008 இதழ் தாமரை மலராக இதை உருவகப்படுத்துகிறார்கள். ஆக்கினை தீட்சை பெற்று ஆக்கினை தியானம் என்ற வழியில் நீண்ட நாள் அனுபவம் பெற்ற பிறகுதான், தகுதி நிலை அடைந்த பிறகுதான் துரிய தியானத்திற்கான தீட்சை வழங்கப்படும். துரிய தீட்சை என்பது சற்று தீட்சை என்பதாகும்.
ஆக்கினை என்பது ஸ்பரிச தீட்சை, விரலால் சக்தியை பாய்ச்சி தொட்டுத் தரும் தீட்சை ஆகும். இதற்கு உதாரணமாக முட்டை மேல் அமர்ந்து பறவைகள் அடைகாத்து குஞ்சு பொரித்து புத்துயிர்கள் உண்டாவதை சொல்லலாம். துரியம் என்பது சற்று தீட்சை, கண் பார்வையால் சக்தியை பாய்ச்சி தீட்சை தருவது ஆகும். இதற்கு உதாரணமாக மீன் தன் முட்டைகளை தன் கண்களால் பார்த்து கொண்டே பொரித்து புத்துயிர்கள் உண்டாவதை சொல்லலாம். தகுந்த குருவின் வழியில் அல்லாது நல்ல தூரிய தீட்சை எவருக்கும் கிட்டிடாது என்பது உண்மையாகும். தூரியமே முடிவும்.
ஆக்கினை தியானம் வழியாக நம்முடைய மனமானது புலன்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தன்னையே தானாக கவனிக்கப் பழகியது. வெளி உலக அனுபவங்களிலிருந்து தன்னை பிரித்துக் கொண்டது. தன்னுடைய மன அலைச்சுழலை குறைத்துக் கொண்டது. துரிய தியானத்திலும் தன்னுடைய மன அலைச்சுழலை குறைத்து மனமான தன்னை கடந்து தனக்கு மூலசக்தியாக இருக்கின்ற உயிரை கவனிக்கத் தொடங்குகிறது. இதுவே துரிய தியானமாகும். இந்த துரிய தியானம் கிட்டத்தட்ட 3 மாதங்கள் செய்து வர வேண்டும். அப்போதுதான் உண்மை விளக்கம் கிடைக்கும்.
எப்படி உங்களுடைய மனமானது உங்கள் உடலையும் ஐம்புலன்களையும் கடந்து தன்னையே கவனிக்க பழகிக் கொண்டதோ அதைவிடவும் அதிக நாட்கள் நம் மனதிற்கு தேவைப்படுகிறது. அப்போதுதான் உயிரை நம்முடைய மனம் கவனிக்கப் பழகும் என்பது உறுதி. மனதிற்கு மூலமான உயிர் என்று சொன்னோம் அல்லவா? அது எப்படி என்றால், நமக்குள் இருக்கின்ற உயிரின் படர்க்கை நிலைதான் மனம் என்பதாகும். எப்படி நம்முடைய உயிரை பார்க்க முடியாதோ அதுபோலவே மனதையும் பார்க்க முடியாது. மேலும் மனம் அலைவடிவானது ஆகும். மனம் தன் அலைச்சூழலில் ஒடுங்க துரியமாகும்.
துரியத்தில் நன்கு ஆழ்ந்து செல்லச் செல்ல மனம் தன்னை அங்கே கரைத்துக் கொள்ளும் நிகழ்வு நடக்கும். மனதின் ஓர்மை கூடிக்கூடி உயிரோடு கலந்து நின்று உயிராகவே மாறி நிற்கும் அற்புதமும் நடக்கும். இவையெல்லாம் 3 மாதத்தில் நிகழ்ந்து விடுவதா? இல்லை, அதைவிடவும் நீண்ட காலமும் ஆகலாம். ஆனால் 3 மாதத்திற்குள் மனம் ஓர்வித பக்குவத்திற்கு வந்துவிடுகிறது என்பதுதான் உண்மையாகும். அந்த பக்குவத்தின் வழியாக உண்மை அறிய அதற்கு தகுதியும் உண்டாகிவிடுகிறது. காலம் முக்கியமல்ல, நம்முடைய உண்மை விளக்கமே முக்கியமாகும்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.